முதன் முதலில் புலம்பெயர்ந்தவர்கள் எந்த நாட்டில் இருந்து என்றால் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருந்துதான். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருந்தவர்கள்தான், அங்கே வாழ்ந்தவர்கள்தான் பல இடங்களுக்கு அவர்கள் குடிபெயர்ந்தார்கள். அப்படி குடிபெயர்ந்தவர்கள் ஒரு பெரிய நிலப்பகுதிக்கு வந்தார்கள் என்றால் அது குமரிக்கண்டம். அந்த குமரிக்கண்டத்தில் வந்து பேசிய மொழி தமிழ். அதன் காலம் 5000 வருடம் என்று சொன்னாலும் அதன் வேர்ச்சொல்லை பார்க்கும் பொழுது பல மொழிகளில் தமிழ் வார்த்தைகள் இருப்பதை வைத்து அவர்கள் 40,000-இலிருந்து 50,000 வரை என்று சொல்லப்படுகிறது புலம்பெயர்ந்தவர்கள். அப்படி புலம்பெயர்ந்த தமிழர்கள் சுமார் 10 நாடுகளில் அவர் சென்றுள்ளார்கள். Ilangai, Mauritius, Singapore, Malaysia, Vietnam, Thailand, Cambodia போன்ற நாடுகளுக்கு அவர்கள் புலம்பெயர்ந்துள்ளார்கள். அடுத்தபடியாக ஆங்கிலேயர்கள், அவர்கள் வணிகத்திற்காகத்தான் நாடு விட்டு நாடு போனார்கள். அப்படி போனவர்கள் தன்னுடன் தன் மொழியையும் எடுத்துக்கொண்டு போனார்கள். அது ஆங்கிலம் என்று. ஆங்கிலம் ஆப்பிரிக்கா நாடுகள் முழுவதிலுமே ஆங்கிலம் அங்கே உள்ள மக்கள், அதுவும் நகரத்தில் பெரிய பெரிய சிட்டி என்று சொல்கிறோமே, அங்கே அவர்கள் எல்லோருக்கும் ஆங்கிலம் தெரிந்திருக்கிறது. அதுபோல அமெரிக்கா, அதுபோல ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா, முக்கியமாக இவர்களெல்லாம் புலம்பெயர்ந்தவர்கள். இந்த யூரோப்பில் முக்கியமாக இங்கிலாந்து, இங்கிலீஷ் லேண்ட் தான் இங்கிலாந்து அவர்கள். அடுத்தபடியாக புலம்பெயர்ந்தவர்கள் இலங்கை தமிழர்கள் அது ஏதோ ஒரு காரணத்தினாலோ போரினாலோ என்னவோ அவர்கள் பல நாடுகளுக்கு அவர்கள் புலம்பெயர்ந்துள்ளார்கள். அதுபோல் Australia, New Zealand, Canada, England, Mauritius, Fiji போன்ற பல நாடுகளுக்கு அவர்களும் புலம்பெயர்ந்துள்ளார்கள். ஏனென்றால் நாம் தேடி பார்க்கும் பொழுது அவர்களெல்லாம் அங்கே இருப்பதாக நமக்கு தெரிகிறது. ரீயூனியன் என்ற ஒரு தீவும் இருந்தது. ஆனால் தற்பொழுது அங்கே ரீயூனியன் என்ற தீவில் அருகாமையிலே மடகாஸ்கரும் இருக்கிறது. அங்கெல்லாம் ஒரு காலத்தில் தமிழ்தான் பேசினார்கள், தமிழ் கோயில்கள்லாம் இருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த பிரெஞ்சுக்காரர்கள் வந்த பிறகு மாறிவிட்டது. அவர்கள் அதைத்தான் பேசுகிறார்கள். இப்படி புலம்பெயர்ந்தவர்கள் முக்கியமாக தமிழர்கள், ஆங்கிலேயர்கள், இலங்கை தமிழர்கள் என்று சொல்லலாம். அதற்கான ஆதாரங்கள் பல இருக்கிறது. பெயர்களை வைத்து சொல்லலாம். நாதன் என்ற பெயர் அமெரிக்காவில் அதிக பேர் வைத்துள்ளார்கள், நாதன் என்று. சிங்கப்பூரிலே ஒரு நாதன் இருந்திருக்கிறார். அவரும் அங்கே வந்து ஆட்சி செய்திருக்கிறார். இப்படி நமக்கு கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது புலம்பெயர்ந்தவர்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து தமிழர்கள், ஆங்கிலேயர்கள், இலங்கை தமிழர்கள் என்று சொல்லலாம். இதுதான் இந்த காலை பதிவாக நான் பதிவிடுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.